என்னங்க ஒரே பதட்டமா உட்காந்துருக்கீங்க?
நைட்லாம் சரியா தூங்கவே முடியலடி. யாரோ வந்து என் கழுத்தை அப்படியே நெரிக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கும் இந்த வீட்ல கொஞ்சம் பேட் வைப்ரேஷனா தான் இருக்கு.
அன்னைக்கு இந்த வீடை வாங்க வந்த ஆன்ட்டி கூட இந்த வீட்ல ஏதோ பேட் வைப்ரேஷன் இருக்குன்னு தானே வாங்காம போயிட்டாங்க.
ஆமால. இருங்க வரேன்.
இவ வேற தனியா விட்டு எங்க போறா? என்னது இதெல்லாம்?
அப்பாடா, இந்த மாதிரிலாம் போட்டா எந்த தீய சக்தியும் நம்ம பக்கத்திலேயே வராதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
நீ இந்த மாதிரிலாம் பண்றது தாண்டி எனக்கு பயமா இருக்கு.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நிம்மதியா தூங்குங்க வாங்க. ம். என்னாச்சு? அட என்ன ஆச்சுங்க?
தெரியல, ஒரு கெட்ட கனவு.
என்ன கனவு?
என்னை யாரோ மூணாவது மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டாங்க.
அட மென்டலே, நீங்க தான் பெட்ல இருந்து கீழே விழுந்தீங்க.
அது இல்லடி, கீழே தள்ளி விட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு குழந்தை அழுவுற சத்தம்லாம் கேக்குது, பயங்கரமா அழுவுது.
சரி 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 இருங்க, பயப்படாதீங்க.
எங்க போற?
வர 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 வர. இப்ப தைரியமா தூங்குங்க, ஒன்னும் ஆகாது. படுங்க படுங்க படுங்க.
எங்க இவ்வளவு காணோம்? நிகிலா, நிகிலா, என்ன சவுண்ட் இது?
இங்க என்ன இருக்குதுன்னு காட்டுமா. உன்னை நம்பிதான் நான் இங்க வந்திருக்கேன். இங்க என்ன இருக்குது சொல்லு தாயே. எந்த பகவதி அம்மே, விட மாட்டேன் இன்னைக்கு நானு. வீடு காத்த பேச்சு ஆத்தாய் சேலக்காரி சொல்லுமா. அங்காளமா செங்காலமா கட்ட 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 கட்ட, கருப்பா விருப்பா பொறுப்பா கடுப்பா.
பைத்தியம், லூசாடி நீ.
சும்மாங்க.
யார் இது?
வாங்க சொல்றேன்.
யார் இந்த ஆளு?
அவர்தான் உலக்கையடி உலகநாத சாமியார். நம்ம வீட்ல ஏதோ பேட் வைப்ரேஷன் இருக்குன்னு அன்னைக்கு அந்த ஆண்டி சொல்லிட்டு போனாங்கல்ல, அத போக்குறதுக்கு தான் வந்திருக்காரு.
ஏண்டி, ஏற்கனவே ஒரு சாமியார் வந்து நம்ம பட்ட பாடு உனக்கு பத்தாதா?
ஏங்க, சாமியார்லாம் அப்படி பேசக்கூடாது, வாயிலடிங்க.
இதே மாதிரி தாண்டி அப்பயும் சொன்ன, சூனிய வச்சுட்டு போனான்ல.
அவரு போலி சாமியார், இவர் நெஜ சாமியாரு. வாங்க, அவர் தனியா பூஜை பண்ணிட்டு இருக்காரு, வாங்க.
என்னமோ போ.
ஓம் கிரீம் மாயக்காளி வீரகாளி சூரகாளி பத்திரகாளி. அம்மா தாயே, அந்த வீட்டுல என்ன இருக்குன்னு சொல்லுமா? பிள்ளைங்க பயப்படுது இல்ல, சீக்கிரம் கண்ணுல காட்டிடுமா.
என்னது இது, எஸ் நோன்லாம் போட்டிருக்கு?
ஷோ, எடுத்து கும்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
நீங்க சந்தேகப்பட்ட மாதிரியே இந்த வீட்டுல என்னம்மா இருக்கு?
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா, இந்த வீட்டுல ஒரு தீய சக்தி இருக்கு.
நீங்க சொல்றத நாங்க எப்படி நம்புறது?
சந்தேகப்படுற என்னையும் நீ சந்தேகப்படுற. இந்த வீட்டுல இருக்கிற பிரச்சனை நான் ஓட வச்சதுக்கு அப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க.
அப்படியா? சரி தாயி, அப்படியே செய்யறேன் தாயே, அப்படியே செய்யறம்மா. சரிம்மா.
என்னடி காத்துல பேசிக்கிட்டு இருக்காரு?
வீட்ல இருக்க ஆத்மா கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
ஓம் கிரீம் கிளீம் ஜெய் காளி மாயக்காளி பத்திரகாளி விராட் கோலி.
விராட் கோலியா?
புதுவிதமான மந்திரம்.
வா.